வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சிங்களா?
ஆமா, நீங்க
சார் வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கய்யா.
நம்ம இப்போ நம்ம முகநூலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாம் தமிழர் கட்சியிலேருந்து நம்ம நண்பர்கள் அதிக பேர் வந்து இப்போ ஒரு ப்ரொஃபைல ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா, நம்ம இந்த 10% உயர் சாதிகளுக்கு எதிராக வந்து சீமான் கட்சி வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து வள்ளுவர் கூட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க உயர் சாதிகளுக்கு எதிராக அப்படின்னு இப்போ முகநூலில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இப்போ வந்துகிட்டு இருக்கோம்ண்ணே.
ம் சரி.
எங்களோட ஒரு சின்ன விருப்பம்ண்ணே, நாங்கள் வந்து இன்னைக்கு நாங்கள் தமிழ் சமுதாயம் வெள்ளாளர் வேளாளர் பிள்ளைமார் எல்லாருமே வந்து தமிழ் சமுதாயம். ஏன்னா அண்ணனோட சீமான் கட்சியில் எங்களோட சமுதாயத்தில் வந்து நிறைய ஆளுங்க வந்து உறுப்பினராக இருக்காங்க. இப்போ எங்களோட தூத்துக்குடி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி பேர் நிறைய பேர் வந்து எங்களோட பிள்ளைமார் சமுதாயம் வேளாளர் சமுதாயம் வந்து நிறைய பேர் உறுப்பினராக இருக்காங்க.
சரிங்க.
ஆனால் இன்னைக்கு நாங்கள் இந்த விஷயங்களை கேள்விப்பட்ட பிறகு எங்களோட மனதில் என்னன்னா, மத்திய அரசு எங்களுக்கு இப்போ இத்தனை வருஷம் நான் எங்களோட இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லாமல் நாங்கள் வாழ்ந்திருக்கோம். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் இடஒதுக்கீடோடு இருக்காங்க, அது எங்களுக்கு சந்தோஷம் தான். நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏதோ இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லி நாங்கள் எதிராக என்றைக்குமே குரல் கொடுத்தது கிடையாது. அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு தான் தெரிவிக்கும்.
சரி.
ஏன்னா அவங்க நல்லா எந்திரிச்சு வரணும், தமிழ் சமுதாயத்தில் அவங்களும் முன்னேறி வரணும்னு நாங்கள் நினைக்கக்கூடிய சமுதாயம் தான் நம்மளும்.
ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ மத்திய அரசு வந்து 10% உயர்ந்த சாதியில் ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. அதாவது எல்லா சமுதாயத்திலையும் வறுமை கோட்டுக்கு கீழே ஏழைகள் இப்போ இருக்கத்தான் செய்கிறாங்க, உண்மைதானே?
ம் ம் கரெக்டு தான்.
அப்ப அந்த ஒரு விஷயத்திற்காண்டி மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அப்ப நம்ம தமிழ் சமுதாயம்னு அண்ணன் நடத்துற கட்சிக்கு நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் 10% அப்போ உயர்ந்த சாதிக்கு எதிராக ஏன் அண்ணன் வந்து குரல் கொடுக்காங்கன்னு எங்களோட மிகுந்த ஒரு கவலை வந்து தமிழ்நாட்டுல இப்போ அப்படியே கொஞ்சம் பரவிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு சார்.
சரி சரி சரி.
இல்ல எங்களோட இப்ப நாங்க எங்களோட அமைப்பு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம், நாங்க அப்புறம் அது வேளாளர் கூட்டமைப்பு, வேளாளர் இளைஞர் படைன்னு சொல்லி இப்ப தமிழ்நாடு ஃபுல்லாமே இப்ப ஆர்ப்பாட்டம் வச்சிருந்தோம்.
நீங்கள்
அந்த வேளாளர் பிரச்சனைக்குன்னு சொல்லி நாங்க இப்ப எல்லாமே நாங்க ஒண்ணு கூடி இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இப்ப என்னன்னா, இப்ப எங்களோட மக்கள் எல்லாமே இப்ப ரொம்ப கொந்தளிப்புல இருக்காங்க. எல்லா மாவட்டத்திலுமே பேஸ்புக்ல வந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்துல போஸ்டர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ் சமுதாயம் நம்ம நடத்துற கட்சி வந்து உயர்ந்த சாதிக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னா அப்ப நாங்கெல்லாம் தமிழ் சமுதாயம் கிடையாது, அப்ப வந்து எங்களோட ஓட்டு வந்து அண்ணன் சீமானுக்கு வேண்டாமா அப்படிங்கிற எங்களோட கேள்வி மனதுல ரொம்ப தோணுது.
இல்லை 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 இல்லை, நீங்கள் தவறாக புரிஞ்சுடுறீங்க.
நான் சொல்லுங்க.
இப்போ இட ஒதுக்கீடு அளவீடு நம்ம எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குல்ல. 70,000 8 லட்சம் ஆண்டுக்குன்னு சொல்லும்போது மாத சம்பளம் 20,000 விழுந்துருது.
ம் சரி.
அப்போ அவங்க எப்படி ஏழையாக முடியும்?
இல்லண்ணே, நான் அதே கேட்கிறேன். இப்ப வறுமை கோட்டுக்கு கீழே வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு கணக்கெடுத்து அது மூலமா சமுதாய
அதுதான் அதை வலியுறுத்தி தான் மறுஆய்வுக்கு நம்ம வலியுறுத்துறோம்.
ம்
ஒரு விஷயத்தை புரிஞ்சுடணும். சமூக நீதிக்காக இடஒதுக்கீடு அவசியம்.
சொல்லுங்க.
ஏன்னா தாழ்ந்த எல்லா சமூகத்திலும் ஏழைகள் இருக்காங்க.
கண்டிப்பா.
அது சரியா அளவு பண்ணியிருக்காங்க.
சரி.
ம்
இப்ப 8 லட்சம் ஆண்டு வருமானம் 8 லட்சங்கும் போது 70,000 சம்பளம் வாங்குறவங்களும் உள்ள வராங்களா?
சரி.
அப்படி நீங்க அதுல அதிக வாய்ப்புகள் வந்து மற்ற உயர் சாதி முதல் தர உயர் சாதிகளுக்கு வந்துடும்.
ஆ
இப்போ நீங்க நல்லா அப்ப வேலை வாய்ப்புகள்ல A grade, B grade, C கிரேடுன்னு இருக்கு.
ம் ம் ம்
பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஏ கிரேடுக்கு நம்ம போக முடியுதா? இப்போ சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள்ல ஒரே ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் தான் இருக்கு, இடைநிலை சாதி.
ம்
மற்ற அனைத்துமே உயர் சாதியை அழைக்கப்படுற ஆரிய பார்ப்பனர்கள் தான் இருக்காங்க.
சரி
அதுல நம்ம இடஒதுக்கீடு கொடுப்பாங்களா?
சரி. ஏன்னா அதே நான் கேட்குறேன்.
ஒரு துல்லியமான அரை இல்ல நீங்க நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இல்லை இல்லை ஆ சொல்லுங்க.
எதை எடுக்கிறோம் அதை நம்ம ஆய்வு பண்ணி மறுசீரமைப்பு துல்லியமா கட்டமைச்சிருக்காங்களா ஒரு கேள்விக்காண்டி தான் நம்ம அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்படுறோம்.
இல்லைண்ணே நீங்க சொல்றது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு இல்லை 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 ஒரு நிமிஷம்.
இல்ல நீங்க இப்போ அதே அளவீடு இல்ல இருங்க கேளுங்க.
இல்லை இல்லை அது இல்லைண்ணே, ஒரே நிமிஷம். நான் அதாவது அவங்க மத்திய அரசு இல்லைண்ணே, இல்லை ஒரு நிமிஷம்.
நீங்க அண்ணா நீங்க இவ்வளவு நேரம் பேசுனீங்க, நான் இடம் மறிக்கல. கேளுங்க, இவ்வளவு நேரம் நீங்க உங்களோட வருத்தத்தை பதிவு பண்ணீங்க, நான் அதை உள்வாங்கிக்கிறேன், நான் மதிப்பளிக்கிறேன்.
இல்லை இல்லை இடம் மறிக்கல இல்லைண்ணே, இல்லை ஒரு நிமிஷம் கேளுங்க. ஆமாம் சொல்லுங்கண்ணே,
அது நீங்க இவ்வளவு நேரம் பேசுனீங்க, நான் இடம் மறிக்கல, நான் அதுக்கு விளக்க சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் சொல்றேன்.
சொல்லுங்க. சரி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ அதே மாதிரி இப்போ அத்தனை நம்ம விஷயங்களும் நம்ம பேசுற இதே அமைப்பு வந்து கோவில் கருவறைக்குள்ள இன்னைய வரைக்கும் இப்போ பிற்படுத்தப்பட்ட சமூகமோ இல்ல ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகமோ உள்ள போக முடியல.
ம்
அந்த உரிமையை மட்டும்
அப்படியெல்லாம் கிடையாதுண்ணே. இல்லை இப்போ எல்லாமே உள்ள போய்கிட்டு தான் இருக்காங்க.
இல்ல இப்ப சட்டத்தை மாத்தி கொண்டு வந்திருக்காங்கண்ணே. இப்போ இதே திருப்பதி அரசு நடத்துற திருப்பதியில உள்ள விடுவாங்களா?
ஏன்னா இல்லைண்ணே, இல்லை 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 தவறாக எடுத்துக்கிடாதீங்க. நீங்க எதுவும் இல்லைண்ணே தவறாக எடுத்துக்கிடாதீங்க. நம்ம இன்னும் பழைய காலத்துல இருக்கோம்னு நினைச்சுக்கிறீங்களா? தவறாக எடுத்துக்கிடாதீங்க. ஏன் கேட்டீங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே கோயிலுக்குள்ள போய்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு தென் மாவட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல போயிட்டு இருக்காங்கண்ணே. ஆனா எந்த அளவுக்கு இருக்குங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும்ல. இப்போ உத்தரப்பிரதேசத்துல
ஏன்னா அப்படி இல்லைண்ணே, இல்லை அதாவது இல்லைண்ணே 90% இல்லை
வானரசி கோயில்ல முழுக்க பிராமணர்களுடைய ஆதிக்கம்.
அண்ணே, நான் அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா 90% வந்து என்ன முந்தி சமுதாயத்துல ஒரு பிரச்சனை இருந்தது, அதை எடுத்து பண்ணணும், அது ஓகே
இல்ல நம்ம ஆனா எந்த மக்களும் கஷ்டப்பட்ட மக்களும் ஏழை எளிய மக்களும் நம்ம பாதிப்பு படுறதை நம்ம விரும்பல.
கண்டிப்பா. ஆனா அப்ப என்ன, அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன ஒரே நிமிஷம், என்ன நான் என்ன சொல்ல வரேன்
துல்லியமா அளவீடு பண்ணிருக்காங்களா? அதுல வந்து இப்ப தேர்தல் சமயத்துக்கு இவ்வளவு நாள் காலம் கடத்திட்டு தேர்தலுக்காண்டி ஒற்றை தேர்தல் வாய்ப்புக்காண்டி அவங்க அரசியல் பண்றது வந்து சரி கிடையாது. அதை நம்ம எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம்.
என்ன இல்லைண்ணே ஒரே நிமிஷம். நான் என்ன சொல்ல வரேன்னா அப்ப அந்த உயர்ந்த சாதின்னு போடாம நான் என்ன சொல்றேன்னா அது ஏழை எல்லா மக்களுக்குமே இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஏன்னா ஏழைகளின் இடஒதுக்கீடை வந்து கரெக்டான வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி போடணும். அதுக்கு இப்போ உயர்ந்த சாதிக்கு வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நாம் தமிழர் கட்சியில வந்து சீமான் அவர்கள் அறிவிக்காங்க. அப்ப அது வந்து எங்களுக்கு எதிராக தானே தேவைப்படுது. இப்ப நான் ஒரே ஒருத்தனை சொல்றேனே, இன்னைக்கு மத்திய அரசு என்ன அறிவிச்சிருக்குன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சிம்பிளா அறிவிச்சிருக்கு. அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, உயர்ந்த சாதியில் இருக்கும் அவர்களுக்கு பொருளாதார ரீதியில் ஏழைகளுக்கு கீழே இருப்பாங்க, அவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு 10% கொடுத்துருக்காங்க ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இல்லண்ணே, இல்ல இல்ல நீங்க சொல்ற மாதிரி
அதைத்தானே துல்லியமா இல்ல அதை துல்லியமா அளவிட சொல்லுங்க. நீங்க உங்க லிஸ்ட்ல 7,000 சம்பளம் கிட்டையா இருக்கு.
சொல்லுங்க.
என்னண்ணே புரியல.
இல்ல 7000 சம்பளம் வாங்குறவங்களுக்கும் 8000 சம்பளம் வாங்குறவங்களுக்கும் கிட்டையா இருக்குன்னு கேட்டேன்.
உண்மை ஏன்னா இப்ப எத்தனை பேர் கவர்மெண்ட்ல இருக்கான்னு பாப்போம்.
ஆண்டு வருமானமே 70,000 ரூபாய் வாங்குறவங்களுக்கும்
நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு எத்தனை பேர் கவர்மெண்ட்ல இருக்காங்க? இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருந்து இடஒதுக்கீடுல வாங்கி கவர்மெண்ட்ல இருக்காங்களே, கவர்மெண்ட்ல இருந்து நல்லா வசதியா இருக்கிறவங்க ஃபுல்லாமே இன்னைக்கு எத்தனை பேர் லிஸ்ட் எடுங்கண்ணே. இன்னைக்கு எவன் வசதி இல்ல மேல் ஜாதின்னு லிஸ்ட் எடுங்க. யார் இந்த வருட்டம் வறுமை கோட்டிற்கு இப்ப வந்து யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும்லண்ணே.
யாருக்கு இல்ல அது தெரிய கண்டுதானே நம்ம இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம்.
அப்ப உயர் என்ன அப்ப உயர் சாதின்னு நம்ம போடக்கூடாதுண்ணே. நான் என்ன சொல்ல வரேன்னா, உயர் சாதிக்கு எதிராக சீமான் திரும்புறாரா அப்படிங்கிற கேள்விதான் இங்க வருது ஒழிய, நான் என்ன சொல்ல வரேன்னா, இட ஒதுக்கீடுக்கு வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கணும், நியாயமான முறையில கொடுக்க வேணும்னு சொல்லி நீங்க போட சொல்லுங்க. அதுக்கு நாங்க கூட சப்போர்ட் பண்றோமே. இன்னைக்கு சொல்றோம்னே, இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாமே இப்ப தாழ்த்தப்பட்ட மக்களே கிடையாது, எல்லாருமே எங்களோட தம்பி சகோதரர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு தமிழ் சமுதாயத்துல எல்லாமே நாங்க ஒண்ணு போல தான் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்க எங்க என் கூட இருக்கிற ஒரு 10 ஃப்ரெண்ட் வந்து நம்ம சமுதாயம் தேவேந்திர சமுதாயம் தான். எல்லாருமே நாங்க ஒரு நண்பர்களை பழகிட்டு இருக்கோம், எல்லாம் செய்யறோம். அவங்களுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ஈடுபாடும் கிடையாது. அவங்களை நாங்க முன்னேற்றி தான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு எங்களுக்கு எதிராக திரும்ப காரணம் இந்த அரசியல் என்ன விஷயம் தான் நான் கேட்கிறேன். அப்ப வந்து இது வந்து ஒரு தமிழ் சமுதாய அரசியல் மாதிரி தான் எங்களுக்கு கண்ணோட்டமா தெரியலண்ணே. அதைத்தான் நான் உங்களோட பதிவு வைக்கிறேன். இந்த இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்ப 24ஆம் தேதி பிப்ரவரி நம்ம இந்த மாசம் 24ஆம் தேதி வந்து இது வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க, ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கூடத்துல வைக்கிறேன்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல
ஏன்னா ஆமா என்ன அப்ப நீங்க இந்த விஷயத்த நீங்க வந்து கண்ணோட்டமா நீங்க கொண்டு போங்கண்ணே.
ஆமா இன்னைக்குதான்.
உங்களோட அலுவலகத்துக்கு நாங்க அடிச்சிருக்கோம். அப்புறம் நாங்க எல்லா
சரி நான் எனக்கு மேல இருக்கிற நிர்வாகிகளுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
கொண்டு போங்க எல்லாரோட மாவட்டத்திலயுமே.
கண்டிப்பா.
ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லா எங்களோட மனதுல இப்ப இந்த விஷயம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க ஒரு சொல்லுங்க, எங்கன்னா எங்க சீமான் அவர்கள் நாம் தமிழர் வந்து எங்களுக்கு ரொம்ப விருப்பம் தான். நாங்க என்னைக்கு இன்னைக்கு சொல்றோம். ஏன்னா தமிழர்களை வந்து நாங்க இந்த ஒரு கட்சி தொடங்கி கொண்டு வரும்போது நாங்க உண்மையா நல்ல விஷயம் சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அண்ணன், எங்க அண்ணன் வம்சாவளி வந்து அண்ணனை வச்சு நீங்க இப்ப கட்சி நடத்துறீங்க நாம் தமிழர்னு. அதை நான் இன்னைக்கு வரைக்கும் நாங்க எந்த இது எதுக்கல. ஆனா கட்சி நடத்துங்க, நான் தமிழருக்காண்டி நடத்துறீங்க, நல்ல விஷயம் தான் பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரேன். ஆனால் எங்கள் சமுதாயத்துக்கு எதிராக எந்த ஒரு கட்சி வந்தாலும் நாங்க இதை ஏத்துக்கிட மாட்டோம்ண்ணே.
சரிங்க, நன்றிங்க. உங்க கருத்தை நான் உள்வாங்கிட்டேன். நான் தகவல் சொல்றேன். நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.